கவலைப்பட்டுட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். எவ்வளவு தகவலை சேகரிச்சிருக்கான் பாருங்க ஒருத்தன். ஒரு தப்பு பண்ணிட்டேன். அவன் உட்கார்ந்துருக்கான், எந்திரிச்சு ஒருத்தன் கும்பிடுறான், என்னை மன்னிச்சுக்கிறங்க, நான் ஒரு அந்த அரசாணையை மாத்தி இருக்கணும். எப்படி? இனிமேல் 8ஆம் வகுப்பு படித்தவனுக்கு தான் அரசு வேலை என்று மாற்றிருக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த சிஓவை, அந்த அரசாணையை மாற்றி போட்டுறேன், சரியா? நீங்க போங்க. இப்போ செலவுக்கு ஏதாவது இருக்கு அந்த வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு வேலை உறுதியாயிருச்சுன்னு உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் சொல்லுங்க. பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? இதனாலதான் ஒரு தலைவன் பெருந்தலைவன் என்று அவர்கள் உங்களுக்கு புரியுது. அவன் பெருந்தலைவனானது இப்படித்தான். அரசியல்னா என்ன இது உங்களுக்கும் தெரியல, பல பேருக்கும் தெரியல. அதனாலதான் கண்டா கண்டவன்லாம் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அரசியல்னா என்ன தாத்தாட்ட கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். அரசியல்னா என்ன? இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, சனம் சனம் தண்ணி வரலைன்னு குடத்தை வச்சு தெருவில் போராடிக்கிட்டு இருக்கு. அது ஏன் வரலைன்னு பார்க்க போறேன். இதுதான் போய் அரசியல். அதனாலதான் அவன் பெருந்தலைவன். பெருந்தலைவன் சும்மா வரல. தலைவனுக்கெல்லாம் தலைவன். இங்கே பேசிய என் தம்பி சந்திரசேகர பாண்டியன் சொன்னாப்ல, இங்கே பேசிய வர நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்க என் தம்பியோட சொன்னாப்ல. காசி இதை இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வைரவன் உதவியாளர் தாத்தாவுக்கு முதலமைச்சருக்கு சோறு வைக்கிறாப்புல. சோறை சாப்பிட போகும்போது கையில் எடுத்தா நாறுது. காரணம் ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி. ஐயா, இந்த நண்பர்களெல்லாம் அவன் ஜாதியிலே பெரிய பணக்காரன் இருக்கான். அவன் ஜாதியிலேயே அவன் சொந்தக்காரனே மளிகை கடை வச்சிருக்கான், நிறைய அரிசி மண்டி வச்சிருக்கான். நல்லா கொண்டாந்து அரிசியை கொண்டாந்து போடுவான். பெரிய பெரிய நண்பர்கள்லாம் செல்வந்தர்கள்லாம் அரிசியை கொண்டாந்து போடுறாங்க. அதை சாப்பிடல, ரேஷன் அரிசியை சாப்பிட்றான் ஒருத்தன். அப்ப அவர் கேட்குறாரு, ஐயா இந்த நாறுதையா, இந்த நாத்தம் பிடிச்ச இந்த சோறை சாப்பிடணுமா ஐயா, இந்த தான் நல்ல அரிசி இருக்கிறதே ஆகி. ஏய் சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்புறம் அதைத்தானே நாம சாப்பிடணும்னு நான் பாருங்க.
அதனாலதான் பெருந்தலைவன் அவன் பிறந்து இறந்து 123 ஆண்டாயும் இன்னைக்கு அவன் பிள்ளைகள் அவனை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கன்னா காரணம் அதுதான். இதைத்தான் வள்ளுவ பெருமகன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுங்கிறான். காமராஜே தலைவன் கிடையாது, நம்ம தெய்வம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். இந்த நூற்றாண்டில் எந்த நூற்றாண்டிலும் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவன் இப்படி வாழ்ந்தான் என்பதை நம்ப மறுப்பார்கள். வரலாறே பதிவு செய்ய கூசும். என்னடா இப்படி ஒருத்தன் வாழ்ந்தான் நான்? டேய், ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல, இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு. டேய் சிரிக்காத, சத்தியத்தின் மகன் நான், சத்தியம்தான் பேசுவேன். ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி. நாட்டின் முதலமைச்சர் போய்கிட்டு இருக்கு வண்டி ஒங் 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 ஒங்கின்னு ஒரே ஒரு ஜீப், ஒரே ஒரு வண்டி, அபாய ஒளி சைரன், ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு. ஏ நிப்பாட்டுன்னு, நிப்பாட்டு, அவனை கூப்பிடு, இங்க வா இங்க வா. அது என்னது அது என்னது? நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்குதிக்கிட்டு போயிட்டு இருக்கா, இங்க வா, பாதுகாப்பு. ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன்? சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு? தண்ட செலவு, தண்ட செலவு, கர்மம் கர்மம். வண்டியை கொண்டு ஸ்டேஷன்ல நிப்பாட்டு, போ போன்னு. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா? ஒரு தலைவன் வாழ்ந்தால் இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான், அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான். வேற கேட்பா சீமான், உங்களுக்கு நிறைய த்ரெட்டன் இருக்கு, த்ரெட்டன் இருக்கு, எல்லா பயிலும் உங்க மேல எதிராக இருக்கான், உங்களுக்கு உங்க உயிருக்கு ஆபத்து, நீங்க பாதுகாப்பு. டே நாட்டுக்கே நான் தான்டா பாதுகாப்பு, எனக்கு என்னடா போடா போடா.